தனுசு லக்ன அன்பர்களே, உற்சாகமான நாள் இன்னைக்குங்க. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நன்மைகள் நடக்கும் நாளாக இன்னைக்கு இருக்கிறது. ஒரு சிலருக்கு திடீர் பிரயாணங்களால் நன்மைகள் உண்டாகும். காதலிப்பவர்களுக்கும் மன மகிழ்ச்சி உள்ள அற்புதமான நாளுங்க இன்று. பணியில் இருப்பவருக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் உற்சாக போக்கு இருக்கும் அற்புத நாள் தான் இன்று. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது ஒப்பந்தங்களும் ஸ்டாக் கிளியரன்ஸும் லாபங்களும் உள்ள அதி அற்புதமான நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்தவர்களுக்கும் நல்ல வாய்ப்புகளும் சுலப லாபமும் உள்ள மிக அற்புதமான நாள் இன்று. மகரம் லக்ன அன்பர்களே, செயல் திறன் மிக்க நாளாகவும் பொறுப்புகள் கூடும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் சிலருக்கு பகை வரும் நாளாகவும் இருப்பதால் பேச்சில் சற்று நிதான போக்கை கடைபிடிக்கவும். காதலர்கள் இன்று சந்திக்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. வேலைக்கு செல்பவர்களுக்கும் பணியில் இருப்பவர்களுக்கும் முதலாளிகள் மற்றும் நிர்வாக ஆதரவு மேன்மையை தரும் அற்புத நாள் தாங்க. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் கூடுதல் வேலைகளும் பணியாட்களின் ஒத்துழைப்புடன் இரு உற்பத்தி பெருக்கமும் பொருளாதார மேன்மைகளும் இருக்கும் சிறப்பான நாளுங்க இன்னைக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங் துறையை சார்ந்தவர்களுக்கு சுமாராகவே இன்னைக்கு இருக்கும்.